தெரியாதுன்னு பொய் சொல்ல நான் விரும்பல. எனக்கு தெரியும். பைரவி அக்கா ஹார்ட் குடுத்துருக்கீங்க. நன்றி. अच्छे से झाड़ू। கேக்குதா என்னோட சவுண்டு? மொபைல் சுவிட்ச் ஆஃப் ஆயிருச்சு திடீர்னு. அந்த பக்கம் கல்யாணத்தெல்லாம் நீங்க பாத்துருக்க வந்து கல்யாணத்துல போடுற அண்டா குண்டால தான் வாங்குவாங்க. பெரிய பெரிய அண்டா வச்சு. அது நான் 11 ரூபா தான் மொய் செய்வேன்.
கண்டிப்பா. சூப்பர் உறவுகளே. அத்தை என் அத்தாச்சியிடம் கூறுங்க. அப்படியா? அப்ப அத்தாச்சி மொய் செய்ய மொய்ய மட்டும் அனுப்பி விட்டுருவேன். எஸ்.ஏ. சூர்யா மாதிரி தெரியாதுன்னு சொல்லி இருக்கீங்க. எது தெரியும், எது தெரியாது தெரியலையே. ஐயோ! என் மொபைல் திடீர்னு அத ரிப்பீட் வந்துட்டேன் நான். என் அத்தாச்சி என் திருமணத்திற்கு வரும் பெரிய அண்டாவுடன் வரணும். அது வாங்கிட்டு எங்க டப்பு கிடைக்கும் பெருசா துணி வாங்கிட்டு வருவேன். சரியா? இப்ப கேக்குது. ஓகே. நான் இத கவனிக்காம இல்லாம இருந்திருக்கு. சுவிட்ச் ஆஃப் ஆயிருச்சு. नहीं आएगा. ये एक बार ऐसा जाएगा ना क्रॉस करके पूरा पार्ट तोड़ करके चले जाएगा. Bye. Okay sister, live close பண்ண போறேன். நீங்க சுவிட்ச் ஆஃப் ஆயிரும் திரும்பவும். Bye bye Muthuraman, bye. Gaming brother போயிட்டீங்களா? Spider gaming.